السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, வாழ்க்கையிலே எமக்கு இருக்கக்கூடிய தேவைகளை அல்லாஹ்விடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்வதற்கும் எமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கவலைகள், சிக்கல்கள் இவைகளை அல்லாஹ்விடம் சொல்லி அதற்குரிய தீர்வுகளை பெற்றுக்கொள்வதற்கும் மார்க்கம் பல வழிகாட்டல்களை சொல்லி இருக்கின்றது, பல துவாக்களை கற்றுத்தந்திருக்கின்றது. இஸ்லாம் கற்றுத்தந்த குரானிலும் ஹதீஸிலும் வந்த மிக முக்கியமான ஒரு துவா தான் ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் அல்லது ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். இது ஆச்சரியமான ஒரு துவா. மனிதனுக்கு வாழ்க்கையிலே பல நலவுகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துவா. மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கியம் ரீதியான நோய்கள் போன்ற பிரச்சனைகள், தனது செல்வத்துடன், குடும்பத்துடன், மனிதர்களுடன் சம்பந்தமான பிரச்சனைகளை அல்லாஹ்விடம் சொல்லி அதற்குரிய தீர்வுகளை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு உரிய ஒரு முக்கியமான ஒரு துவா தான் இந்த ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் அல்லது பன்மையாக ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்று சொல்வது. குரானில் பல இடங்களில் இது சொல்லப்பட்டிருக்கின்றது. முதலாவது இந்த ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்ற துவாவை ஓதியவர் நபிமார்களின் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். புகாரியிலே வந்திருக்கின்றது. நெருப்பிலே போடப்பட்ட பொழுது கண்ணியமானவர்களே, இவர்கள் சொன்னார்கள், ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அவனிடத்தில் எனது காரியத்தை நான் முன்வைத்தால் அல்லாஹ் நிச்சயம் எனக்கு உதவி செய்வான், எனது காரியங்களை முன்வைக்கப்படக்கூடியவர்களில் மிகச் சிறந்தவன் அல்லாஹ் என்று சொன்னார்கள். அல்லாஹ் உடனே நெருப்பை மாற்றினான். நெருப்புக்கு சொன்னான், குல்னா யா நாரு கூனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹிம். நெருப்பே இப்ராஹிமுக்கு குளிராகவும் ஆரோக்கியமானதாகவும் ஆகிவிடு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான். இரண்டாவது இந்த துஆவை சொன்னவர்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்கள். ஒரு சந்தர்ப்பத்திலே மனிதர்கள் வந்து சொன்னார்கள், உங்களுக்கு எதிராக இந்த கூட்டம் காபிர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் உங்களை அழிப்பதற்காக வேண்டி. ஃபக்ஷௌஹும், நீங்கள் பயப்படுங்கள், இவர்களை இவர்களை பார்த்து நீங்கள் பயப்படுங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் பயப்படவில்லை. பயத்தின் பொழுது அவர்களுக்கு ஈமான் கூடியது. அந்த ஈமானை அதிகரித்து தைரியத்தை வளர்த்து கொள்வதற்கு அவர்கள் பாவித்த துஆதான் இது. சொன்னார்கள், ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், எமது காரியங்களை பொறுப்பு சாட்டுவதற்கு அவன் மிகச் சிறந்தவன் என்று அவர்கள் சொன்னார்கள். அதன் ரிசல்ட் என்ன? அல்லாஹு தாலா சொல்கின்றான், பினிஅமத்தின் மினல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வுடைய பாக்கியத்தை பெற்று திரும்பிச் சென்றார்கள். வஃபத்லின், அல்லாஹ் இன்னும் பல பாக்கியங்களை கொடுத்தான். லம் யம்சஸ்ஹும் சூ, எந்த ஒரு ஆபத்தும் அவர்களுக்கு ஏற்படவில்லை என்று அல்லாஹு தாலா அவர்களை பார்த்து சொல்லி காட்டி இருக்கிறார். மூன்றாவது ஒரு கூட்டம், அல்லாஹ் இவர்களை பார்த்து சொல்கின்றான், இவர்களுக்கு ஏதாவது கொடுத்தால் திருப்தி காணுவார்கள், கொடுக்காவிட்டால் அவர்கள் வெறுப்பார்கள், எங்களுக்கு தரவில்லை என்று குறை சொல்வார்கள். அல்லாஹு தாலா சொல்கின்றான், இவர்களுக்கு தேவையான மருந்து என்ன தெரியுமா? ரது மா ஆதாஹுமுல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் கொடுத்ததை அவர்கள் திருப்தி காண வேண்டும், சாட்டிஸ்ஃபைட் காண வேண்டும். கண்டு அவர்கள் சொல்ல வேண்டும், ஹஸ்புனல்லாஹ் சயுக்தீனல்லாஹு மின் ஃபத்லிஹி வ ரசூலுஹு இன்னா இலல்லாஹி ராகிபூன். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன் அவனது ரஹ்மத்திலிருந்து எங்களுக்கு தருவான். சயுக்தீனல்லாஹு மின் ஃபத்லிஹி வ ரசூலுஹு, அல்லாஹ்வுடைய ரசூலும் தருவார்கள். இன்னா இலல்லாஹி ராகிபூன், நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வின் பக்கம் எப்பொழுதும் ஹோப் வைக்கக்கூடியவர்கள் என்று சொன்னார். ஒரு ஆலிம் இமாம் சாலிஹ் அல் மகாமிசி என்பவர் குபாவுடைய இமாமாக இருந்தவர். அவர் சொல்கின்றார், இந்த வாழ்க்கையை எனது வாழ் இந்த இந்த துவாவை நான் வாழ்க்கையிலே பல கட்டங்களில் ஓதி இருக்கின்றேன், பல ஆச்சரியங்களை கண்டிருக்கின்றேன். ஹஸ்புனல்லாஹ் சயுத்தீன் அல்லாஹு மின் ஃபத்லிஹி வ ரசூலுஹு இன்னா இலல்லாஹி ராகிபூன் என்ற துவாவை நான் வாழ்க்கையின் பல தேவைகளின் பொழுது, கஷ்டங்களின் பொழுது ஓதி இருக்கின்றேன். அந்த தேவைகள் நிறைவேறி இருப்பதை நான் பார்த்திருக்கின்றேன், பிரச்சனைகள் நீங்கி இருப்பதை நான் பார்த்திருக்கின்றேன் என்று அந்த ஆலிம் சொல்லி காட்டி இருக்கின்றார். மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இந்த துஆவை நான்காவது ஒரு கட்டத்திலே கற்றுக் கொடுத்தார். சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கைஃப அன்அம், நான் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்? ஹோனை ஊதுவதற்காக வேண்டி சாட்டப்பட்ட பொறுப்பு கொடுக்கப்பட்ட இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் தனது வாயிலே ஹோனை வைத்துக் கொண்டிருக்கின்றார், தனது காதை அல்லாஹ்விடம் நீட்டிக் கொண்டிருக்கின்றார். எப்பொழுது ஆர்டர் வரும் என்று, எப்பொழுது இந்த சூரை ஹோனை ஊதுவதற்குரிய ஓர்டர் அல்லாஹ்விடம் இருந்து வரும் என்று எதிர்பார்த்து கொண்டு வெயிட் பண்ணி கொண்டு தனது காதை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது எப்படி நான் நிம்மதியாக இருக்க முடியும்? இப்படி சொன்ன பொழுது சஹாபாக்கள் பயந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்டார்கள், யார சொல்ல நாங்கள் என்ன சொல்ல வேண்டும், பயமாக இருக்குது, என்ன சொல்ல வேண்டும் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள், நீங்கள் சொல்லுங்கள் ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எங்களுக்கு போதி போதுமானவன், நாங்கள் அவனிடத்தில் பொறுப்பு சாட்டினால் அவன் நிச்சயம் உதவி செய்யக்கூடியவன், பொறுப்பு சாட்டப்படக்கூடியவர்களில் மிகச் சிறந்தவன் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்தில் எமது காரியங்களை பொறுப்பு சாட்டுவது இதற்கு பெயர் தவக்குல். இதற்கு பெயர் தவக்குல். தவக்குல் என்பது முஃமின்களுடைய பிரதானமான அடையாளமாக இருக்க வேண்டும். எமது காரியங்களை யாரிடத்திலும் பொறுப்பு சாட்டக்கூடாது. பொறுப்பு சாட்டப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்.
அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹ். யார் அல்லாஹ்விடத்தில் தனது காரியங்களை பொறுப்பு சாட்டுவார்களோ, முன்வைப்பார்களோ, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் தனது காரியத்தை பொறுப்பு சாட்டி வைத்து அவரிடத்தில் முன்வைத்து முடிப்பார்களோ, அல்லாஹ் அவனுக்கு போதுமானவன் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கின்றான். அந்த பொறுப்பு சாட்டுவதற்கு, தவக்குல் வைப்பதற்கு அல்லாஹ் தந்த மிக உயர்ந்த ஒரு துஆ தான் ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அது பன்மையாக சொல்வது, ப்ளூரலாக சொல்வதற்கு ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்று சொல்வோம். நாம் ஒருமையாக சொல்வதற்கு, தனியே ஒருவராக சொல்வதற்கு ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் என்று சொல்வோம். விசேஷமாக அநியாயப்பட்டவர், அநியாயம் செய்யப்பட்டவர்கள் ஹஸ்பி அல்லாஹ் என்று சொன்னால் அது அது மாத்திரம் போதுமானது அவர்களது துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு. உலமாக்களை பார்த்திருக்கின்றேன், நல்ல மக்கள், அரபு மக்களை பார்த்திருக்கின்றேன். ஏதாவது வாழ்க்கையிலே அநியாயம் செய்யப்படும் பொழுது அவர்கள் முதலாவது சொல்வது ஹஸ்பி அல்லாஹ், ஹஸ்பி அல்லாஹ் என்று சொல்வார்கள். கஸ்ஸாவுடைய மக்கள் அவர்களுடைய அதிகமான வார்த்தைகளை எடுத்து பார்த்தால் அவர்களது வார்த்தைகள் எப்பொழுதும் ஹஸ்பி அல்லாஹ் என்று இருக்கும். அநியாயம் செய்யப்பட்டவர்களது பிரதானமான ஒரு துஆ வாயிலிருந்து வரக்கூடிய சென்டென்ஸ் தான் ஹஸ்பி அல்லாஹ். இது சாதாரணமானது கிடையாது. அல்லாஹுக்கும் அவர்களுக்கும் இடையில் எந்த ஒரு திரையும் கேட்டும் கிடையாது. அல்லாஹ் டிரெக்டா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. எனவே எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் நமது காரியங்களை பொறுப்பு சாட்டுவோம். அல்லாஹ் எம் அனைவரது காரியங்களையும் சிறப்பாக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.